வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக் களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 54, வாணிபத்தால் ஏற்பட்ட விளைவுகள் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. வாணிபத்தால் வரையற்ற பொருள் சேமிக்க வழி திறந்த காரணமே சமுதாயத்தில் வாணிபத்திற்கே அரசும் அடிமையாச்சு. வரி, வட்டி, லாபம் என பொருள் குவிந்து வாணிபத்தில் அரசியலில் ஈடுபட்டோர் வாழ்வு வளம் பெற்றது. பின் உழைப்போரெல்லாம் வாணிபத்தை அரசியலை நடத்துவோர்கள் வாழ்வினையே மகிழ்விக்கும் அடிமையானார். எவ்வளோ துயரம் பாருங்க. இந்த வியாபாரம் ஒன்றினால ஏற்பட்ட விளைவுகள் நினைக்கிறதுக்கே மனசு நடுங்குது. மக்கள் இப்படி அடிமையாவதற்கு ஓரிடத்தில் பணம் குவிவதற்கு நாம் அனுமதித்த காரணம்தான். பெரியவங்க எவ்வளோ அழகாக சொல்லி வச்சாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. வியாபாரம் ஒன்றுதான் எந்த ஒரு அளவு முறையும் இல்லாமல் ஒரு தனி மனிதரிடம் கோடிக்கணக்கில் பொருள் சேர்வதற்கு வழிவகுத்தது. அதன் காரணமாக என்ன ஆச்சு? அரசு இந்த வாணிபத்திற்கு அடிமையாச்சு. இன்றைக்கும் அதுதான் பாருங்க. மன்னர்கள் காலத்தில் முடியாட்சியில் இல்லை, இப்போ நம்ம ஜனநாயகத்துல கூட என்ன நடக்கிறது? வியாபாரிகள் தான் மறைமுகமாக அரசையே நடத்துகிறார்கள். அந்த அளவிற்கு அரசாங்கம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது. என்ன காரணம்? பொருள், அடிப்படையான பொருள் அவங்க கிட்ட குவிஞ்சிருக்கிறது. பொருளை கொண்டே பொருளை பெருக்குகின்ற ஒரு நிலை. அரசு என்ன பண்ணுது? மக்கள் கிட்ட இருந்து வரி வசூல் செய்யுது. அந்த வரியை கொண்டு மக்கள் நன்மைக்கு தானே திட்டம் தீட்டணும். இல்லை, அதுல எவ்வளோ ஊழல் பண்றாங்க. அதே போல வியாபாரிகள் என்ன பண்றாங்க? தங்கள் பணத்திற்கு வட்டி, பொருள் துறையில் அல்லது வியாபாரத்துல லாபம், இப்படி குவிக்கிறாங்க. அதனால அரசியலில் ஈடுபட்டவர்களும் சரி, வாணிபத்தில் ஈடுபட்டவர்களும் சரி, அவர்கள் வாழ்வு வளமாகி கொண்டே போகிறது. அப்போ உழைப்பவர்கள் நிலை என்னவாகும்? நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், ஒரு பக்கத்துல மேடுனா எங்கேயோ பள்ளம் ஆகிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். உழைப்பவர்கள் வாழ்க்கையெல்லாம் பள்ளத்தில் வீழ்ந்தது. அவர்களுக்கு வேறு வழி இல்லாமல் இந்த வியாபாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு அடிமையாக வேண்டிய அவலம் நேர்ந்தது.
இந்த நிலை மாறுவதற்கு நாம் அனைவரும் எண்ணத்தால் ஒன்றுபட்டு உழைப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.